விஜய் வீட்டில் வைத்த குண்டு, உற்று பார்த்து பதறிய விஜய், சென்னையில் பரபரப்பு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திமுக ஓட்டுகள் உடைந்து விஜய் பக்கம் பெரும்பாலும் தாவக்கூடும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை கூறி வருகின்றனர். அதற்கேற்றவாறு விஜயின் பிரச்சாரம், சுற்றுப்பயணங்கள் சூடுபிடித்துள்ளன. இதனால் தவெக தலைவர் விஜய் குறித்த பேச்சானது அரசியல் கட்சிகளால் கவனிக்கப்பட்டு வருகின்றன. இப்படிப்பட்ட சூழலில் விஜயின் சென்னை வீட்டுக்குள்ளேயே ஒரு பரபரப்பு சம்பவம் நடந்துள்ளது. விரைவில் தமிழகத்திற்கு தேர்தல் வரப்போகிறது. இந்த முறை தவெக தேர்தலை சந்திக்க தயாராகி கொண்டிருக்கிறது. முதல் முறையாக தேர்தலை விஜய் சந்திப்பதால் எதிர்ப்புகள் அதிகமாகி வருகின்றன. அதற்கேற்றபடி விஜயும் தன்னுடைய பிரச்சாரங்களை துவங்கியிருக்கிறார். விஜய் நடத்தும் மாநாடு, பிரச்சாரங்கள் என எதுவானாலும் அவை மற்ற அரசியல் கட்சிகளால் உற்று நோக்கப்பட்டு வருகின்றன. கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் நடந்து வருவதாக கூறப்படுகிறது. அதேபோல விஜய் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பும் நிலவுகிறது. மற்றொரு புறம் விஜயின் வருகையானது சிறுபான்மையினர் ஓட்டுகளை பிரதானமாக இழுக்கும் என்றும் இது திமுகவுக்கு கலக்கத்தை தந்துள்ளதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இதனால் விஜய் என்றாலே அவரை சுற்றின செய்திகளும் பரபரப்புகளும் சர்ச்சைகளும் மீடியாவில் வட்டமிடுவது இயல்பாகிவிட்டது. இந்த நிலையில் மீண்டும் ஒரு பரபரப்பு சம்பவம் விஜய் வீட்டிலேயே நடந்துள்ளது. அதாவது சென்னை நீலாங்கரை பங்களாவில் விஜய் வசித்து வருகிறார். நேற்று மாலை வீட்டின் மொட்டை மாடியில் விஜய் வாக்கிங் செல்ல வந்துள்ளார். அப்போது மொட்டை மாடியில் ஒரு இளைஞர் உட்கார்ந்து இருப்பதாக கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். விஜயை பார்த்ததுமே அந்த இளைஞர் எகிறி குதித்து ஓடி வந்து கட்டிப்பிடித்து விட்டார். இதனால் ஒரு நிமிடம் பதறிய விஜய் தன்னுடைய ரசிகர் என்று தெரிந்து கொண்டு அவரை மெதுவாக வீட்டின் கீழே அழைத்து வந்துள்ளார். இதற்குள் விஜயின் வீட்டில் பாதுகாப்பு பணியில் இருந்த செக்யூரிட்டிகள் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தந்தனர். சிறிது நேரத்தில் அங்கு விரைந்து வந்த போலீசார் அங்கிருந்த இளைஞரை நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்துச் சென்று விசாரித்திருக்கிறார்கள். அந்த இளைஞரின் பெயர் அருண். 24 வயதாகிறது. கடந்த 4 வருடங்களாகவே மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறாராம். தற்போது வேளச்சேரியில் உள்ள சித்தி வீட்டில் தங்கியிருப்பதும் விஜயை பார்ப்பதற்காகவே தனியாக கிளம்பி விஜய் வீட்டிற்குள்ளே நுழைந்ததும் விசாரணையில் தெரியவந்தது. எனினும் இவர் எப்படி மொட்டை மாடிக்கு போனார் என்பது பலருக்கும் வியப்பை தந்துள்ளது. விஜய் வீட்டிற்குள் நுழைந்து அதற்கு பிறகுதான் மொட்டை மாடிக்கு செல்ல வேண்டுமாம். அது மட்டுமல்ல, விஜய்க்கு ஏற்கனவே மத்திய அரசு சார்பாக ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதனால் சுழற்சி முறையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்படியிருந்தும் கூட அந்த நபர் எப்படி மொட்டை மாடிக்கு சென்றிருப்பார் என்று பாதுகாப்பு போலீசாரும் குழம்பிவிட்டனர். பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் விஜயின் வீட்டை சுற்றிலும் கட்டப்பட்டுள்ள மதில் சுவர் கோட்டை போல உயர்ந்து காணப்படும். நுழைவாயிலின் கதவுகளே பல அடி உயரமாக இருக்கும். இவ்வளவு செக்யூரிட்டிகள் கட்டுப்பாடுகள் இருந்தும் இந்த இளைஞர் எப்படி மொட்டை மாடிக்கு சென்றிருப்பார் என்பதே அனைவரின் குழப்பமாக இருக்கிறது. பிறகுதான் விஜய் வீட்டின் பின்புறம் பகுதியில் உள்ள கேட் வழியாக இளைஞர் உள்ளே நுழைந்திருப்பது தெரியவந்துள்ளது. இதில் ஹைலைட் என்னவென்றால் இவர் நேற்று முன்தினமே விஜய் வீட்டிற்கு வந்துவிட்டாராம். ஒரு நாள் முழுக்க விஜயை பார்க்க அவர் வீட்டு மொட்டை மாடியிலேயே தங்கியிருந்தாராம். நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை மக்களை விஜய் நாளைய தினம் சந்திக்க உள்ளார். இதற்கான பணிகளிலும் விஜய் உள்ளிட்ட தவெக நிர்வாகிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இப்படிப்பட்ட சூழலில் விஜய் வீட்டில் இளைஞர் ஒருவர் நுழைந்த சம்பவம் பரபரப்பை தந்து வருகிறது. இளைஞரின் நிலைமையை நேரில் கண்டு உணர்ந்த விஜய் இளைஞரை உடனடியாக மருத்துவமனையில் சிகிச்சையில் சேர்க்க அறிவுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது.
இதையடுத்து போலீசார் கீழ்ப்பாக்கம் அரசு மனநல காப்பகத்தில் இளைஞரை தற்போது ஒப்படைத்துள்ளனர். அங்கு இளைஞருக்கு சிகிச்சையும் நடந்து வருகிறது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.